Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், ஜும்மா முபாரக். எல்லாரும் ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, Thursday to Friday என்னோட டேவை வந்து நான் எப்படியெல்லாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த vlogல பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் ஹாப்பியாகவும் சூப்பராகவும் இருக்கும் உங்களுக்கு. Thursday என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு Breakfast கொடுத்துருப்பேன். எனக்கும் தெரியாது ஒரு சூப்பரான ஒரு வின்டர் ஸ்டார்ட் ஆகிற டேவாக அன்றைக்கி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பர் மெமரபுளாக நல்லா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லோரும் பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு வீடியோவும் ஃப்ரைடே முடியும் அந்த டே எப்படி இருக்குது அப்படின்றத இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கலரி கறி, ஒயிட் ரைஸ், இந்த கீ ரைஸ் எல்லாமே வந்து மார்னிங் ஷார்ட்ஸில் நான் போட்டுட்டேன். எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துட்டு பிள்ளைங்க ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்குலாம் அனுப்பிட்டு அப்படியே கடகடன் ரெடி ஆகி ஜும்மாக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணி தொழுகணும் இல்லையா? ஸோ இருக்கிறதுலே பெஸ்ட்டு ட்ரெஸ்ஸாக போட்டு ரெடி ஆயாச்சு. இன்ஷால்லா ஜும்மா தொழுகணும் போயிட்டதுக்கப்புறம் இந்த vlog உங்களுக்கு பிடிச்ச மாதிரி vlog-ஆ இருக்கும். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். vlog-குள்ளே போகலாமா?
Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னாவே ஃபஸ்ட்டு மெனு செட் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய டாஸ்க் தாங்க உண்மையாகவே. லஞ்சாக இருக்குது அப்படின்னா நமக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, சீ ஃபுட்டு, கறி, மீன், கோழின்னு எதையாவது வச்சு செஞ்சிடலாம். ஆனால் Breakfast னா கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செய்யணும். காலையில் எப்பவும் பொதுவாக சாப்பிடவும் முடியாது. ஆனால் ஹெவியாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் நிறைய வெரைட்டி செய்யணும். ஆனால் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு குழப்பமான மெனு தான் இருக்கும் எப்போவுமே. டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலாமா நினச்சேன். அரபிக் ஸ்டைல் ஏதாவது ஃபுட்டு செய்வோமா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி பிளேட் மாதிரி வச்சு கொடுத்துருவோம். அதாவது பிளேட் மீன்ஸ் என்னன்னா ஒரு பிளேட்டர் மாதிரி வச்சு கொடுத்துருவோம், அதுக்குள்ளே எல்லாமே செட்டாக இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருவோமான்லாம் நினச்சேன் நான். ஆனால் அதுக்கு வந்து உண்மையாக ரொம்ப டைம் எடுக்கும், மெனக்கெட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பிளேட்லாம் நம்மக்கிட்ட செட்டாக இல்லை. ஸோ அதனால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்தியன் மெனுக்குள்ளேயே போயாச்சு. நான் பழைய கத்தி மாற்றிட்டு புது கத்தி மாற்றினேன் இல்லையா, எடுத்த உடனே ஃபஸ்ட் எடுத்த ஒரு கோடு போட்டுருச்சு கையில். அதுலேருந்து புது கத்தி கொஞ்சம் ஸ்பீடாக யூஸ் பண்ணுறதுக்கே பயமாக தான் இருக்குது. ஒரு 1 or 2 month ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் அப்படி நமக்கு நார்மல் ஆயிரும். நிறைய பேர் நான் பார்த்துருக்க வீடியோஸை சாம்பார் ரசித்து ரசித்து வைப்பாங்க. ஆனால் ஒரு சாம்பாரை எப்படியெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, அந்த மாதிரியெல்லாம் நான் செய்வேன். நான் சாம்பார் எனக்கு வைக்கவும் பிடிக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. ஆனால் வாரத்தில் ஒரு சேவியர், லைஃப் சேவராகவே இருக்கும் சாம்பார். என் பிள்ளைங்களுக்கு இட்லி சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும், தோசை சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னன்னா எனக்கு அதை வந்து ஒரு சிரத்தை எடுத்து பார்த்து பக்குவமாக செய்யணும்னு ஒரு ஆசையே வராது. சுத்தமாக சமையல் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிற காலத்தில் நான்வெஜ்ஜை கூட சீக்கிரமாக செஞ்சு பழகிட்டு, ஆனால் இந்த சாம்பார் எனக்கு வந்து சுத்தமாகவே செட்டே ஆகாதுங்க. என்னோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வீடியோவில் யூஸ் பண்ணுற பார்த்துட்டு கலர் போகாமல் அப்படியே சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, எப்படி அரைக்கிறீங்க, எப்படி பக்குவமாக வச்சுக்கிறீங்க, நிறையா டைம் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க.
ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேங்க. இருந்தாலும் ஒன் டைம் நான் விளாக்லேயே போட்டுறேன். ஏன்னா போட்டு வீடியோ திருப்பி போட்டால் என்னடா இந்த பிள்ளை போட்டதுவே திருப்பி போட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போரிங் ஆயிருமேன்றக்காக தான் நான் போடுறதில்ல. ஒரு பவுல் ஃபுல்லாக நீங்கள் இஞ்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதே அளவுக்கு தான் பூண்டு எடுக்கணும். வெயிட்டாக இருந்தாலும் அதே மாதிரி தான் சேம் டு சேம் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இது என்னடா மதுரைக்காரனுக்கு அந்த சோதனைன்ற மாதிரி மூடி நல்லா சுற்றிக்கிச்சுங்க. நானும் கீழே தட்டுறேன், மேலே தட்டுறேன், சைடில் தட்டுறேன், நகலவே மாட்டேங்குது. வியாழக்கிழமை காலையில் வெள்ளனமாக 5 மணிக்கே சமையல் ஆரம்பிச்சிட்டேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் தான் சிக்கன் குழம்பே வைக்க முடியும். சுத்தமாக ஒரு சட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாதுன்றக்காக முதல் நாள் நைட்டு உரிச்சு கழுவி காய வச்சு வச்சுட்டேன். நான் காய வச்சு மீன்ஸ் வெயிலெல்லாம் இல்லைங்க, சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா உலர்த்தி எடுத்துக்கணும். நம்ம நல்லெண்ணெய், சமையல் எண்ணெய் இல்லைன்னா கடல் எண்ணெய் இப்படி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவோம் இல்லை. எந்த எண்ணெய் நம்ம உடம்புல அதிகமாக சேர மாட்டேதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எண்ணெயை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வந்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து கடல் எண்ணெய், நல்லெண்ணெய், சமையல் எண்ணெய் இப்படி மாற்றி மாற்றி தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் ஆலிவ் ஆயில் வந்து நம்ம லைஃப்பில் கம்மியாக தான் சேர்க்குறோம். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போல்லாம் அரைக்கிறோம்னா அதிகமாக ஆலிவ் ஆயில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எல்லா சமையலும் கொஞ்சம் கொஞ்சம் போகிற மாதிரி இருக்கும். அது மெயினாக நான் நிறைய நான்வெஜ் பண்ணுறனால அது ஏதோ டெய்லி பேசிஸில் உடம்புல போகுதுன்னு ஒரு சின்ன மன திருப்தி தான், வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக மிக்சி எப்படி நகலாது, அதான் சுத்தாதுன்னு நான் சொல்கிறேன். அப்போ வந்து ஆயில் போட்டால் தான் சுத்தும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அரைங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சிங்கன்னா மட்டும்தான் சூப்பராக இருக்கும். 2 to 3 weeks நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா கலர் சுத்தமாக மாறவே மாறாது. ஃபஸ்ட்டு பருப்பு, வெங்காயம், தக்காளி போட்ட ஒரு விசில், அதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டு ஒரு விசில், அவ்வளோதான். சட்டிக்கு மாற்றினதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு மல்லித்தலையை போட்டோம் அப்படின்னா என்னோட சிம்பிளான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வைக்கிறப்பெல்லாம் ரொம்ப கேவலமாக தான் வைப்பேன். ஆனால் ஊற்றி சாப்பிட்றப்போ ட்ரெஸ்மி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் சிக்கன் குழம்புக்கான ரெசிபியும் கொடுத்துறேன். எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகா போட்டுட்டு வெங்காயம் இதுக்கு நிறையா போட மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நான் இன்னைக்கு ஒரு 1.25 கிலோ அளவுக்கு சிக்கன் பண்ணியிருக்கேன். 4 to 5 வெங்காயம் போட்டிருப்பேன். தக்காளி பார்த்தீங்களா எடுத்து விட்டு எரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூஞ்சி முகரெல்லாம் பேந்து வந்துடும். அந்த அளவுக்கு கல் மாதிரி கொடுத்து விட்டுருக்காங்க. நம்ம ஒரு அவசரத்தில் இருப்போம். மதினா சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஏதாவது சாமான் இல்லைன்னு கால் பண்ணி சொன்னோம்னா கண்டதை அப்படியே அவங்ககிட்ட எது எதெல்லாம் போகாமல் இருக்கோ அதெல்லாத்தையும் அள்ளி விட்டுருவோம் நம்ம கிட்ட. வெங்காயம் நல்லா ரோஸ் கலரில் மாறினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் சட்டியில் ஒட்டுதுன்னு நிறைய பேர் நினைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒட்டக்கூடாதுன்னு நினைச்சிங்க அப்படின்னா உப்பு ஜாயின் பண்ணிக்கோங்க இமீடியட்டாக. உப்பு வந்து சட்டியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒட்டாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் தக்காளி எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வதக்கிரும். ஏமா சிக்கன் கிரேவி ரெசிபி கூடயாமா எங்களுக்கு தெரியாது, இதெல்லாம ஒரு விளாகாக எடுத்து போடுவீங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நிறைய பேர் பிகினர்ஸ் பார்க்குறாங்க துபாயிலேருந்து, அவங்களுக்காக தான் இந்த சிக்கன் குழம்போட ரெசிபி நான் போட்டிருக்கேன். இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஷார்ட்ஸில் ஒரு ரெசிபியாகவே போட்டுடலாம். ஆனால் என்னென்னா இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியாது. அதுக்காக தான் விளாக்ல ஒன் டைம் ஒரு ரெசிபியை நான் போடுறேன். இதில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் புதினா மல்லி போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். புதினா மல்லியோட லைட் கிரீன் கலர் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கினதுக்கப்புறம் தயிர் போடணும். தயிரை போட்டதுக்கப்புறம் ஒரு 5 to 10 minutes நல்லா எண்ணெயிலே பெரட்டி விடணும். தயிர் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மசாலா பொடி ஆட் பண்ணணும். மசாலா பொடிலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. இந்த டைம் தான் வந்து ரொம்ப முக்கியம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 2 சிக்கனில் குழம்பு வைக்கிறேன். காலைல பிள்ளைங்களுக்கு வந்து இதே குழம்புல இட்லி வச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுருவேன். ஹஸ்பண்டுக்கு வந்து பொங்கலே போதும்னு என்ன வைக்கிறியோ அதை என்ன கொடுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்ததுக்கப்புறம் மதியம் எல்லாத்துக்குமே வந்து இதே மெனு தான். இப்போ ஓரளவுக்கு மெனு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? சிக்கன் குழம்பு, இட்லி, அதுக்கப்புறம் இடியாப்பம். இப்போ கருவேப்பிலை பொங்கல் ஒன்று ஃபேமஸாக போயிட்டு இருக்குல்ல, அதனால சாம்பார் சட்னி வச்சு அந்த பொங்கலை வச்சுட்டோம் அப்படின்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கும்னு ட்ரை பண்ணி பார்க்குறேன் நான். இப்போ பிள்ளைங்க காலைல Breakfast சாப்பிட்டு போகிறதுக்கு பக்கத்தில் இட்லி நான் வச்சுட்டு இப்போ சிக்கனை வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 10 to 15 minutes தண்ணியே ஊற்றாமல் அது வேக வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். இந்த குழம்பு வந்து லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். தண்ணி குழம்புன்னு தான் சொல்லுவாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற நீங்கள் ரைஸ் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட பதம் வந்து கரெக்டாக இருக்கும். என்னடா சமைச்சிட்டு இருக்கும் போதே வாஷிங் மிஷினில் துணி தூக்கி போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை வேறு, கிளீனிங் டே வேறு. காலையில் 5 மணிக்கு எழுந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சேன்னா சமையலோட வேலையை அதோட பெட் கவர்லாம் மாற்றியாச்சு. ஏன்னா காலைல கரெக்டாக 9 மணிக்கு அந்த அக்கா வந்துருவாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. வியாழக்கிழமையா இல்லாமல் வேற ஒரு நாள் Breakfast வைக்கலான்னு பார்த்தா அதில் ஒரு ஆள் வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்காங்க. எப்போவுமே வியாழக்கிழமை ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்கேன்னு எப்போ சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, காலைல வெள்ளம் பெட் கவர்லாம் மாற்றிட்டோம் அப்படின்னா மற்ற மற்ற வேலைகள் கிச்சனில் மட்டும்தான். எல்லா வேலையும் முடிச்சு பிள்ளைங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளை நான் ஆரம்பித்தேன். பிள்ளைங்களுக்கு வெறும் கறி குழம்பு இட்லி மட்டும் வச்சு கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் வைக்கவே ஆரம்பித்தேன். அதனால கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனால் பரவாயில்ல, வேறு வழியில் பண்ணி தான் ஆகணும். இன்னும் நீங்கள்லாம் கேட்டு போஸ்ட் பண்ணாத 2 ரெசிபி என்னன்னா இட்லி தோசை மாவோட ரெசிபி, அதுக்கப்புறம் பட்டகிராம் ஏலக்காவோட ரெசிபி. எனக்கு ரெண்டுமே நல்லாவே ஞாபகம் இருக்குது. இட்லியை வந்து வெறும் பிளேட், அதாவது துணி போடாம அவிப்போம் இல்லையா, அது மாதிரி ஒரு டைம் அவிச்சு நான் காமிச்சிட்டேன் நான். இப்போ அதே மாதிரி மாவை அரைச்சி வந்து இப்போ துணியில் ஊற்றி அவிச்சு காமிக்கிறேன் நான். எல்லாமே உங்களுக்கு ஓகேவான்னு பர்ஃபெக்டான்னு பாருங்க. அதுக்கப்புறம் இதோட ரேஷியோ என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ நல்லா கொதிச்சு வத்துனதுக்கப்புறம் தேங்காய், முந்திரி, பாதாம், கசகசா இப்படி என்ன வேணா உங்களுக்கு இருக்குமோ அதெல்லாம் நீங்கள் அரைச்சி ஊத்துனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பயங்கரமான சூடு இருக்கிற அவசரத்தில் அப்படியே கொண்டு போய் நான் கையை வச்சுட்டேன்.
நான்.
மெயினாக இப்போ அதிகமாக துணி போட்டு அவிக்காத காரணம் தெரியுமாங்க, வீட்டில் 5 பேர் இருக்கமா, மேல அடுக்கில் மட்டும் தான் எனக்கு ஊற்ற பிடிக்குது. 2 அடுக்கு சேர்த்து ஊற்றணும் அப்படின்னா மேலே இருக்கிற அடுக்குலேருந்து தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு கீழே ஒரு மாதிரி ஈரப்பதம் மாதிரி ஆயிடுது உங்களுக்கு சொத சொதன்னு இட்லி. அதனால தான் இப்போ எல்லாம் வந்து மெயினாக அந்த மாதிரி அவிக்கிறேன். பாருங்களேன், இப்போ துணியில் அவிச்சிருக்கோமா நம்ம, அதே ரேஷியோ தான். இப்படி எடுக்கும் போது ஒட்டாமல் வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இட்லி பார்க்குறதுக்கும் அப்போ தான் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டீங்களா? வரக்கூடிய வீக்கில் எப்படி இதை அரைக்கணுன்றதுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். கரெக்டாக ஒரு 1 or 2 minutes நல்லா தண்ணி தெளிச்சு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இன்னும் சூப்பராக ஒட்டாமல் வரும். காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே ஃபர்ஸ்ட் நிறைய பேர் பால்கனி ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க இல்லை, எனக்கு சுத்தமாக அதுக்கெல்லாம் டைமே இருக்காது. காலையில் எழுந்திரிச்சு 3 பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணி அதுக்கப்புறம் என்ன சாப்பாடு அதெல்லாம் நான் யோசிச்சதுக்கு அப்புறம் பிள்ளைங்களாம் போனதுக்கு அப்புறம் தான் வந்து நான் பால்கனி ஓப்பன் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நான் நிற்பேன். ஆக்சுவலாக இப்போ ஓப்பன் பண்ணதுக்கு காரணம் வந்து பெட்ஷீட்லாம் துவச்சி முடிச்சிருச்சு. அதை ஒரு ஷிஃப்ட் வந்து காய போட்டோம் அப்படின்னா அடுத்த ஷிஃப்ட் போடுறதுக்கு துணி அவ்வளோ இருக்குப்பா. அப்புறம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, பிளான்ஸ்லாம் வாங்கி வச்சிங்க சரி, அதெல்லாம் எப்படி வருதுன்னு காமிக்கவே இல்லை, அப்பப்போ அப்டேட் பண்ணுங்க, அப்போ தான் அந்த செடியெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நாங்களும் வாங்க முடியும்னு கேட்டிருந்தீங்க இல்லையா. ஸோ பார்த்துக்கங்க, வாங்கி வச்சது ஒரு அளவு ஒரு 95% எல்லாம் உசுரோட தான் இப்போ வரையும் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். இந்த விண்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செடி வாங்கினாலும் ஓரளவுக்கு உசுரோட நீங்கள் காப்பாற்றிடலாம். அது இந்த 1 கிராம் செடியெல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா 5 to 6 month வரை நல்லா தான் இருக்கும். வியாழக்கிழமை காலையில் விடியிறப்பெல்லாம் நல்லா தாங்க விடிஞ்சிச்சு. கரெக்டாக ஒரு 6:30 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரியான அப்படியே மூடிருச்சு உங்களுக்கு. இப்போ நீங்கள் ரோட்டில் நடந்து போறீங்க அப்படின்னா தரை அளவுக்கு வந்து மிஸ்ட் இறங்கிருச்சு அப்படின்னா ஆப்போசிட்ல வரவங்க யாருன்னே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக மூடிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செம்ம சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, இதெல்லாம் காலையில் ஒரு 8:30 9 மணி வரையும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே சுள்ளுன்னு ஒரு வெயில் அடிக்கும் பார்த்துக்கோங்க.
ஐயோ அப்பா, என்னடா காலையில் அப்படி இருந்தா அதுக்குள்ளே என்னடா இப்படி மாறிட்ட கிளைமேட் அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஆக்சுவலாக துபாய் கிளைமேட் என்னடா புரிஞ்சிக்கவே முடியல. காலையில் என்னடா மிஸ்டாக இருந்துச்சு, 10 மணிக்கு மேலேனா சுல்லுன்னு வெயில் அடிக்குது, சாயங்காலம் என்னடா காது வலிக்கிற அளவுக்கு காத்தடிக்குது சில்லுன்னு. அப்படிதான் இருக்கும் இந்த 6 மாதம் இனி. இதில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, காலையில் டிராஃபிக்கில் வண்டி ஓட்டிட்டு போகிறது ஆஃபீஸ்க்குன்றது ஒரு பெரிய டாஸ்க்குங்க. அவ்வளோ நேரம் நின்று நின்று போகணும். இந்த மாதிரி மிஸ்டெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆப்போசிட்ல இருக்க மாஸ்க்கு காணாம பார்த்தீங்களா, அவ்வளோ திக்காக இருக்குது உங்களுக்கு. என் பையனை அப்படியே ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு அப்படியே மாஸ்க்கு திரும்பி பார்த்தா மாஸ்க்கு காணாம். சரி ஓகேவா, அவ்வளோதான், இப்போ இன்னும் நமக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இப்போ இன்ஸ்டால ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு அந்த கருவேப்பிலை பொங்கல் இருக்கு இல்லையா, அதுதான் ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி மல்லி பொங்கல் நான் பண்ணி போட்டிருந்தேன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணாதவங்க ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. என்னடா பொங்கல்னு சொல்லிட்டு கூழு மாதிரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னு பாக்குறீங்களா? அவங்க வரதுக்கு இன்னொரு half an hour to 1 hour ஆகும். நீங்கள் ரொம்ப டைட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா பொங்கல் சுத்தமாக நல்லா இருக்காது. கரெக்டாக 9 மணிக்கு நான் வர சொல்லியிருந்தேன் நான். அதுக்குள்ளே என்னோட எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக பண்ணதான் பொங்கல். ஏன்னா ஃபஸ்ட்டே பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் டைம் எடுக்க எடுக்க ரொம்ப இறுக ஆரம்பிச்சிடும். லாஸ்ட்டாக டீயை மட்டும் போட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். கரெக்டாக 2 ஈடு இட்லி தான் நான் அவிக்க போகிறேன். அதனால துணியில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் நான் இட்லி இன்னைக்கு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து கக்கா பக்கான்னு சிரிச்சிட்டு உட்காந்துருக்கோம், நம்ம மட்டும் கிச்சனில் வந்து சாமான்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் டீ போட்டு போகிற கொடுமை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு பெட்டர் நம்ம வீட்டு கெஸ்ட் வந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக ஃப்ரெண்ட்ஸ் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ போடுறதுக்கு நான் வரவே மாட்டேன். ஏன்னா நம்ம இல்லாதப்ப மட்டும் தான் ரொம்ப சிரிப்பு சத்தம் கூட கேட்குற மாதிரி இருக்கும். மெயினாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றப்ப டீ எல்லாம் போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. முத நாளே ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நாளைக்கு நான் சீக்கிரம் போகணும்ப்பா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது அது இதுன்னு போட்டு பண்ணிட்டு இருப்பேன், எனக்கு பண்ணுறது ஏதாவது ஒன்று கொடுத்தா அதவே எடுத்துகிட்டு போயிடுறேன் நான் அப்படின்ட்டாரு. ஆனால் என்னன்னா என் ஹஸ்பண்ட் வந்து Breakfast வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அதாவது கூழு, கஞ்சி, ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா உட்காந்து சாப்பிட்ற 5 நிமிஷத்தை கூட தூங்கி கூட நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவே தவிர அதான் சாப்பாடுக்காக அந்த டைமாக கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு கேஸ் அது. செகண்ட் ஈடு இட்லியை மட்டும் எடுத்து தட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்கில் வந்து டீயை மட்டும் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட வேண்டியதான்.
நாளெல்லாம் சீக்கிரமாக கிளம்பி போயிடுறீங்க. என் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணிக்கேன்னு தெரிஞ்சோன்னு எவ்வளோ பொறுமையாக கிளம்பி பாதாமை வாயில் வச்சு மெண்டு அதை சவச்சு முழுங்கி கேட்டால் இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு 1000 இடம் கேட்டுக்கிறீங்க. நீங்கள் வெளியே போனால் மட்டும்தான் அவங்க வருவாங்க தவிர நீங்கள் வெளியே போகாமல் அவங்க வரவே மாட்டாங்க. வீட்டில் க்ளீனிங் வேலை வேறு நடந்துட்டு டக்குன்னு போங்கப்பா. இந்த டிஃபன் பாக்ஸ் வாங்கி எடுத்துகிட்டு போங்க. ஓ சார்வால் மறந்துட்டேன், டிஃபன் பாக்ஸ் எங்கே நேற்று கொண்டு போன டிஃபன் பாக்ஸை மறந்துட்டேன்னா இப்போ கையில் கொண்டு போவீங்களா? சரி, அது பாக்ஸ் கூட ஓகே, எதில் கொண்டு போவீங்க? பார்த்து கேட்க போகிறாரு பார்த்தியா? ஆஸ்பத்திரி பேக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சே, ஒரு டிஃபன் நீங்களே சொல்லுவாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு மறந்துட்டு வர்றதுக்கு
இந்த மாதிரி குப்பையில் போட்டுருவோம்.
போட முடியாது. குப்பைன்னு ஒரு டப்பா இருக்குது, அதை தூக்கி போய் போடுங்க போங்க. அதாவது முழிச்சிருந்தா மேக்ஸிமம் ஒரு மனுஷக்கிட்ட எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கிக்கிறேன். ஆனால் தூங்கிட்டு இருந்தால் கழுவி வச்சு அது அது வேலையை கரெக்டாக செஞ்சு வச்சுட்டு போகிறீங்க. உங்கள் முன்னாடி முழிச்சிருந்தாயே பிரச்சனை. அப்படிதான்.
நல்லா மாத்திரை போட்டு தண்ணியை போட்டு.
இது ஏன் ஹஸ்பண்ட் மட்டும் தானான்னு தெரியல. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் வர போகிறாங்க அப்படின்னா, உன் ஃப்ரெண்ட்ஸ் வர போகிறாங்க, அவங்களுக்கு மட்டும் நீ ஸ்பெஷலாக செஞ்சு கொடுப்ப, நாங்கள்லாம் கேட்டால் செஞ்சு கொடுப்பியா? அப்புறம் என்னென்ன சமைக்க போகிறேன், நாளைக்கு என்ன மெனு, நாளைக்கு யார் யாரெல்லாம் வர போகிறா? ஒன்று நான் போகிறதா இருந்தால் 1008 கேள்வி, நம்ம வீட்டுக்கு வரதா இருந்தாலும் 1800 கேள்வி. எதுக்கு இப்படி? நமக்கு இருக்கிறதே நாலே நாலு பேர், அந்த 4 பேர் எப்பயாதான் மீட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கு தான் இந்த பொறாம பொங்கி வழியுதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேதுப்பா. சமைச்சு வச்ச எல்லாத்தையும் அப்படியே பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அங்கிட்டு போகவே கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கூட டைம் டேபிளில் வச்சுட்டேன் நான். Because ஏன்னா அங்கிட்டு ஃபுல்லாக க்ளீனிங் வேலை அந்த அக்கா பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான், அங்கே சமைச்சதை ஃபுல்லாக எடுத்துக்கொண்டு வச்சாச்சு. அதாவது நமக்கு பிடிச்சவங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி படபட படபட எல்லா வேலையும் பார்த்துருவோம். நாங்கள் எல்லாருமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மாஷலான்னு பக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் இப்போல்லாம் அடிக்கடி பார்த்துக்கவே முடிய மாட்டேது. பிள்ளைங்களுக்காக பிஸியாக இருக்கும், ஏதாவது ஒரு வேலைகள்னு வந்துருந்து வச்சுக்கோங்களேன், பார்த்துக்கவே முடிய மாட்டேது. பொங்கலை எடுத்து போடாமல் பார்த்தீங்களா, கரெக்டான பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் டைட்டாக பண்ணோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப கெட்டியாயிரும் பொங்கல் எப்போவுமே. இந்த ஒரு நாள் மட்டும் சீக்கிரமாக அமையலை. வாங்க சாப்பிட்லாம்னு சொன்னப்போ ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க சரியாகி வரதுக்குள்ளே இன்னொருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை. அல்லாவே அடே சீக்கிரம் வாங்கடா, ஒரு நாள் மீட் பண்ணுவோம், ஹாப்பியாக இருப்போம், பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் வந்து ஒரு 2 வீக்ஸ் ஒன் டைமாவது மினிமம் நம்ம வந்து மீட் பண்ணியே ஆகணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, எனக்குலாம் மண்டை வெடிச்சு ஒரு மாதிரி ஆயிடுவேன், நான் பைத்தியக்காரச்சி மாதிரி ஆயிடுவேன் நான். முதல்லாம் இவங்கெல்லாம் பார்த்தா இப்படி லைஃப்பில் நடக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு புலம்பரமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து அதெல்லாம் அடிச்சு அடிச்சு பழகிருச்சு. அதாவது 60 வயசுக்கு மேலே தானாக பழகிருன்றுவாங்களா, அது மாதிரி பழகிருச்சு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இப்போல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நல்லா ஒரு டீயை குடிச்சிட்டு ஹாப்பியாக சிரிச்சு பேசிக்கிட்டு, அட போங்கடா இவ்வளோ தான் நான் தட்டி விட்டுட்டு அட போய் தோலா, இதெல்லாம் நாங்கள் நிறையா பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக அதே ஒரு காமெடியாக சிரிச்சு விட்டு போகிற மாதிரி ஆயிடுது. அதாவது நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம், பர்சனலான விஷயத்த சொல்ல போகிறோம் அப்படின்னா நம்மளை பற்றி ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு யோசனை இல்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்திரம் பார்த்துக்காங்க அவங்களே. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் அப்போவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை இந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது வரும். ஆனால் அவங்க கூட எப்போவுமே நம்ம கடைசி வரையும் க்ளோஸாக இருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச ஒரு க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸை வந்து கமெண்ட்ல பேரை சொல்லிட்டு போங்க. ஓகே, அவங்களும் பார்த்தாங்க அப்படின்னா ஹாப்பி ஆவாங்க. எப்பவுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ குடிக்கிற பாட்டு போடுவோம். இந்த பாட்டு வர்றப்ப நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், இல்லை நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான்லாம் சொல்லுவேன் நான் பிறக்கவே இல்லை அப்படின்னு மற்றவங்களாம் கடுப்பாவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது காமெடி பண்ணிட்டு இருப்போம். இந்த டைம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் எல்லாரும் உட்காந்து கார்ட்ஸ் விளாண்டோம். இது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த கார்ட்ஸு. அதாவது மொத்த கட்டில் இருக்க கார்ட்ஸுமே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து டிவைட் பண்ணி போட்டுறணும். இப்போ விளாட்ற அந்த கேம் நேம் வந்து பிளஃப். கண்டிப்பாக யூடியூப்ல ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள் எப்படி விளாட்றதுன்னு சொல்லிட்டு. ஒரு பெரிய கேங்காவோ இன்னும் ஃபேமிலியாக சேர்ந்து விளாண்டிங்க அப்படின்னா செம்ம காமெடியாக இருக்கும். உங்களை யாரும் சந்தேகப்பட்டு ஓப்பன் பண்ணாத வரை ஓகே, ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா மொத்த கார்டு நம்மக்கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட கார்டு கம்மியாக ஆகாது. காலையில் வந்துட்டு மதியம் தான் போனாங்க. ரொம்ப ஹாப்பியான டேங்க.
ஹாஃப் அன் ஹவர் தூங்கி எந்திரிக்கக்குள்ள இருட்டாயிருச்சு. ஆஹா.
காலையில் ரொம்ப வெள்ளனமாக இருந்துச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ண இல்லையா, பாடி தாங்காதுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து டியூஷன்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரலான்னு போனேன். இப்போல்லாம் 5:30 மணிக்கு இருட்டுது இல்லை, ஒரு மாதிரி டக்குன்னு பயந்துட்டேன்ப்பா நான்.
தேர்ஸ்டே ஆனால் எத்தனை ஷிஃப்ட் வந்து வாஷிங் மிஷின் போகிறோம் நமக்கே தெரியாது. வாஷிங் மிஷின் வாய் இருந்தால் கூட அப்படியே கதறி அழுக ஆரம்பிச்சிடும். அத்தனை ஷிஃப்ட் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும் வியாழக்கிழமையானா. நின்று போன துணியிலேருந்து பெட் கவர்லேருந்து யூனிஃபார்ம்ஸு மேட் வரை எல்லாத்தையும் மாற்றிடுவேன் நான். அது என்னமோ தெரியல, மறுநாள் ஜும்மான்றது ஒரு பெரிய நல்லதாக போச்சுப்பா. இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா காலைல அந்த சைடு ரோடு வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அதாவது சார்ஜாலேருந்து வர்றவங்க எல்லாம் செம்மையான டிராஃபிக்காக இருப்பாங்க. இப்போ நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்ட இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு துபாயிலேருந்து ஷார்ஜாக்கு போவாங்க. ஒரு சிக்னல் ஓப்பன் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் ஒரு 10 கார் தான் போகும், அவ்வளோதான். மறுபடியும் ரெட் கலர் சிக்னல் வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோ டைம் எடுக்கும். நிறையா பேர் துபாயில் ஒர்க் பண்ணிட்டு ஷார்ஜால தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஷார்ஜாக்குள்ளே போகிறதுக்குள்ளேயும் அவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். துபாயில் மினிமம் ரோடே 4 இருக்குங்க. ஹைவேலாம் போயிட்டீங்கன்னா 6 இருக்கும். அதெல்லாம் சுருங்கி ஷார்ஜாக்குள்ளே போகும்போது 2 ரோடுக்குள்ளே போகும்போது அவ்வளோ டிராஃபிக் ஆகும். கலரி கறியோட ரெசிபியை பார்த்து ஃபுல்லாக சட்டிலே தான் வேக வைக்கணும் மட்டன். டே தயவுசெய்து வந்து பெரிய ஆடாக கொடுத்துறாதப்பா, குட்டியாக கொடு, அதே மாதிரி பழசாக கொடுத்துறாத, வேகவே வேகாதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கெஞ்சி வாங்கிக்க இந்த டைம் நான்.
வெள்ளிக்கிழமை மெனு நமக்கு ரொம்ப இன்னும் ஈஸி ஆகிடுச்சு. ஏன்னா ஹஸ்பண்டாக வந்து நமக்கு வந்து கலரி கறி செஞ்சு காமிக்க சொன்னாங்க இல்லையா, ஸோ அதுக்கு தேவையான மட்டன் மட்டும் வாங்கி வச்சாச்சு. மற்ற எல்லா ஐட்டம் வீட்டில் இருக்குது. ஸோ அதனால் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன் நான். மட்டன் வந்து சம்டைம்ஸ் லூலூவில் வாங்கினேன். மோஸ்ட் ஆஃப் டைம் லூலூவில் தான் வாங்குவேன். போன வாரம் அதை எப்படி வாங்குறேன்னு காமிச்சிருந்தேன் இல்லையா. இப்போ வந்து மதினா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கேன். சரி, 45 கிராம்ஸ் வந்துருந்துச்சு. 1.25 கிலோ, 1.25 கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லை 59 கிராம்ஸ் அமௌண்ட்டு கீழே இருக்குது. பர் கேஜி வந்து 45 கிராம்ஸு. பர் கேஜி வந்து 45 கிராம்ஸ். உங்கள் ஏரியாலலாம் இந்தியன் மட்டன் எவ்வளோ விலை விற்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து 1.25 கிலோ இருக்கும். 59 கிராம்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு மதினால வாங்கினாலும். லூலூவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். இத்தனைக்கும் அதை கம்பேர் பண்ணால் இது எப்படி ஒரு 1 or 2 grams கம்மியாக தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான். ஃப்ரைடேக்கும் அப்படியே ப்ரிப்பேர் ஆக வேண்டிதான்.
ஃப்ரைடே மார்னிங் எஞ்சி வரும்போது கிச்சன் இப்படி தாங்க இருக்கும். முதல் நாள் நைட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திரிக்கும் போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். மேலே கவுண்டர் டாப்பில் எதுவுமே இருக்காது, சிங்கில் எதுவுமே இருக்காது, எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. மிக்சி மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். Because முதல் நாள் வந்து ஏதோ அரைச்சிருக்கேன், அதில் மறுபடியும் அரைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக அதை மட்டும் வெளியே எடுத்து வச்சிருக்கேன் நான். இந்த கிச்சன் இப்படியே பார்த்துக்கங்க. ஃப்ரைடே சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அப்படியே சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தலைகீழாக மாறிடும் உங்களுக்கு. ஏன்டா வியாழக்கிழமை வீடை க்ளீன் பண்ணும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப வருத்தமாயிரும். அந்த அளவுக்கு பெரிய சமையலாக செஞ்சோம்னா கஷ்டமாயிடும்பா. நிறைய பேர் என்கிட்ட சொன்னீங்க டிஷ் வாஷர் வாங்கி வைங்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதை இன்னொரு ஒரு வீடியோ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் அதை வாங்கி கிச்சனில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஃப்ரைடே சமையல் முடிஞ்சிருச்சு. கலாரிக்கறி ஆக்குனா குக்கர்லேருந்து காலையில் ஹஸ்பண்டுக்கு புல் காய்ச்சினதுலேருந்து இப்படி எல்லாமே கிடக்குது. இது எல்லாத்தையும் கழுவி வைக்கணும். கழுவிக்கிட்டே தான் சமைப்பேன், இருந்தாலும் இப்படி ஃபைனலாக கொஞ்சம் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆக்சுவலாக மதியம் இன்றைக்கி இது பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துருவீங்க என்ன சமைச்சிருக்கேன்னு. ஆனால் நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, நீங்கள் மொதல் நாள் சமைச்சது, மொதல் வாரம் சமைச்சதை காமிக்கிறீங்களோன்னு சொல்லிட்டு. போன வாரம் தானே பெனா நமக்கு வந்து டாஸ்க் கொடுத்தாங்க. ஸோ அதனால் இந்த வாரம் பண்ணியாச்சு. ஓகே, இதோ அதே மெனு தான் நீங்கள் பார்ப்பீங்க ஷார்ட்ஸ்லையும். நெய் சோறு, கலரி கறி உண்மையாகவே செம்மையாக வந்திருக்குப்பா. ஃபஸ்ட் டைம் இந்த கலரையும் இந்த ஸ்மெல்லையும் நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே பெருமையாக இருக்குது. ஏன்னா கல்யாண வீட்டு கலரி கறி நான் சாப்பிட்ருக்கேன், ஆயிஷா கொடுத்துருக்காங்க எனக்கு, ஃபார்மன் ஜாம் ஆயிஷா. ஆனால் அதே ஸ்மெல்லு. நான் கண்டிப்பாக ரெசிபியை வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன், ஓகேயா? அப்புறம் பருப்பு கத்திரிக்காய், அப்புறம் வழக்கம் போல் மல்லித்தலை சட்னி. ஏன் வாரம் வாரம் மல்லித்தலை சட்னி வைக்கிறேன் அப்படின்னா, அந்த மின்ட் லீஃப் எப்படி கடந்து போனால் வீணாக தானே போகும். அதனால் இருக்கிற மிச்சம் இருக்க மல்லித்தலை புதினா தழை எல்லாத்தையும் போட்டு ஒரு சட்னி அரைச்சி விட்ருவேன். அதுக்கப்புறம் நம்ம நிறைய கேரளா ரெஸ்டாரண்ட்லாம் போனோம்னா இந்த மாதிரி ஒரு சாலட் கொடுப்பாங்க, மேங்கோ சாலட். ஸோ அது சாலடு, அது சாலடு சொல்ல முடியாது, ஊறுகான்னு சொல்லலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபைனலாக நம்மளுடைய ஃப்ரைடே லன்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கூட விலாக். தேர்ஸ்டே ஃப்ரைடே ரெண்டு மணி விலாகை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் நம்புறேன் நான். இது மாதிரி வேறு என்ன மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கு thank you. Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கடைசி முடி பார்த்தவங்க அத்தனை பேருக்குமே thank you. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் என்கிட்ட ஏதாவது நான் சமைச்ச ரெசிபியில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை இந்த மாதிரிலாம் பண்ணலாம், வேறு துபாய் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஸ்கூல் ஃபீஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்ஸ் எல்லோரும் கேட்க தான் செய்கிறீங்க. இன்னும் உங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னா கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள். டைம் இருக்கும்போது கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். சும்மாவாவது இந்த பிள்ளைக்கு ஒரு ஹாய் போட்டு பார்ப்போம் அப்படிலாம் என்கிட்ட சொல்லிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஒரு ஹாய் போட்டு பார்ப்போம், இந்த சிஸ்டர் பேசுகிறாங்களா, பேசுனா பேசுவோம் அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நான் டைம் எடுத்து நான் ரிப்ளை பண்ணலாம் நினைக்காதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்து கூட ரிப்ளை பண்ணுவேன். ஆனால் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு நல்ல ஃபீல் குட்டான ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.